ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமா இருக்குங்க. என்னங்க அவங்க இப்படி அடிக்கிறாங்க? இப்படி அடித்தா இந்த வருஷம் T20 world cup இந்திய அணி தான் வெல்லும். நியூசிலாந்து அணியை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் நியூசிலாந்து அணியோட அதிரடி வீரர்னு சொல்லலாம். இப்போ இங்கிலாந்து அணிக்கு தலைமை பயிற்சியாளர் இருக்கும் Brendon McCullum பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து 3 போட்டி தோத்துருக்காங்க நியூசிலாந்து அணி இந்திய எதிராக T20 போட்டி. அது குறித்து ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அது நியூசிலாந்து தோல்விக்கு சில பல காரணங்கள் கூறியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Brendon McCullum இந்தியா வெற்றி அப்புறம் நியூசிலாந்து தோல்வி குறித்து என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உண்மையாக இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. என்ன அவங்க அப்படி அடிக்கிறாங்க, உண்மையாக பேஸ்பால்லாம் என்னன்னு சொல்லிட்டு T20யில் இந்திய அணி காட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த மாதிரி விளையாடுறதா எனக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக அபிஷேக் சர்மா முதல் பந்துலேருந்தே அவர் அடிக்கிறாரு. என்ன ஸ்விங்கு என்ன பிச்சுலாம் பார்க்குறதுல முதல் பாலே அடிக்கிறாரு. அது சிக்ஸாக போனாலும் சரி, அவுட் ஆனால் போனாலும் சரி, அதுதான் நல்ல இன்டென்ட்டு. அந்த மாதிரி இன்டென்ட்டோட தான் எங்கள் அணி வீரர்கள் நான் இங்கிலாந்தில் விளையாட சொல்கிறேன். ஆனால் இந்தியா உண்மையாக ஒரு தரமான அணிங்க. இதே போல் போச்சுன்னா இந்த முறை T20 world cup இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக அவங்க நாட்டில் நடக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜ் இருக்குது. நியூசிலாந்து அணி பார்த்தா எனக்கு பாவமாக தாங்க இருக்குது. இந்தியாவில் போய் மாட்டிக்கிட்டாங்க போல இருக்குது. 3 T20 போட்டி தொடர்ந்து தோற்றுருக்காங்க. அவங்களுக்கு நான் பாடம் கற்றுறது என்ன என்றால், அபிஷேக் சர்மாவுக்கு எப்படி பால் போடணும்னு சொல்லிட்டு முதல்ல அவங்க கற்றுக்கணும். அப்போ தான் இந்தியாவை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Brendon McCullum பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து T20 சீரீஸை தோத்தது குறித்தும் நியூசிலாந்து தோல்வி குறித்து ரொம்ப ஒரு கிண்டலாக பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. கரெக்டுங்க. ஆனால் அவர் சொன்னது அபிஷேக் சர்மாக்கு எப்படி பால் போகிறதுன்னு தெரில நியூசிலாந்து பந்து வீச்சாளர்களுக்கு. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அதே போல் T20 world cup இந்தியாவில் நடக்குது, அதனால் இந்தியாவுக்கு ரொம்ப அட்வான்டேஜ்லாம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் 100% கரெக்டுங்க. ஏன்னா இந்தியா இனி இருக்கிற ஃபார்முக்கு இதெல்லாம் ஒரு எப்படி சொல்கிறது, ஈஸியாக ஜெயிப்பாங்க எல்லா போட்டியும் நினைக்கிறோம். ஆனால் இந்தியா வேர்ல்டு கப்னு வரும்போது வேறு மாதிரி டீம்லாம் இருக்குங்க. இன்னும் ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா போன்ற நிறைய, இங்கிலாந்து போன்ற நிறைய நல்ல டீம்கள் இருக்குது. அதனால் ஈஸியாக ஜெயிச்சிட முடியாது. பொறுத்து வந்து பார்க்கலாங்க இந்திய அணி எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்திய அணியில் எல்லாருமே ட்ரை பண்ணிட்டாங்க. இஷான் கிஷன் ஆனார், அப்புறம் நம்ம வருண் சக்கரவர்த்தி ட்ரா பண்ணிட்டு, அர்ஜித் சிங் ட்ரா பண்ணிட்டு, பும்ரா, ரவி பிஷ்னோய் எல்லாருமே அணியில் கூட்டிகிட்டு வந்தாங்க. சம எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்க. இன்னும் ஸ்ரேயஸ் ஐயர் மட்டும் வரணுங்க. அவரும் இன்னும் இருக்கார் டீமில். அவர் வந்தாருன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா சூப்பராக இருக்கும். அதனால் பொறுத்து வந்து பார்க்கலாங்க இந்திய அணி எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அடுத்த 2 போட்டியில். ஏன்னா சீரீஸை வின் பண்ணிட்டாங்க, அடுத்த 2 போட்டியில் என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சூரியகுமார் அதோட ஃபார்ம் கம்பேக் வந்திருக்கு, அது குறித்தும் அது அவர் ஷார்ட்லாம் பழைய சூரியகுமார் அடிக்கிற மாதிரி அடிக்கிறாரு. அதே போல் ஸ்ரேயஸ் ஐயர் பெஞ்சில் இருக்கார், அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணுமா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. Day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். உங்களோட கருத்து கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.